எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து lunch box recipes வந்து நம்ம வந்து லெமன் ரைஸ் எலுமிச்சம்பழ சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு ரெண்டு மிளகா வத்தல் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. பூண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வேர்க்கடலை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் போட்டு வறுத்து வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்த வேர்க்கடலையாக வாங்கிக்கோங்க கடையிலேருந்து. சும்மா ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சி விட்ருங்க. மெஷரிங் கப்பில் வந்து அரை கப்பு வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண அரிசி எடுத்து ரெண்டு லிட்டர் குக்கரில் வந்து அதில் போட்டுட்டு கழுவிட்டு போட்டுட்டு பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு எத்தனை கப்பு அரிசி எடுக்கிறோமோ அத்தனை கப்பு டபுள் பங்கு வந்து தண்ணி எடுத்து ஊற்றிட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த கிண்டி வச்ச அந்த எலுமிச்சை சாதத்தில் இருக்கிறதுல வந்து அந்த சாதத்தை நல்லா ஆறினோன்னே அதுக்கப்புறம் போட்டுட்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் தனியாக ஆறுனதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. மூடி வச்சு அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி உங்கள் க இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. நன்றி. இப்போ வந்து ரெண்டாவது lunch box recipe பார்க்க போகிறோம். புளியோதரை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வ வறுத்து எடுத்துங்க ஒரு ஒரு கடாயில். உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து எடுத்து தனியா வந்து எடுத்து ஒரு டீஸ்பூன் எடுத்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த தனியா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வேர்க்கடலை ஒரு நூற்றம்பது கிராம் மஞ்சளோட பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து வறு லேசாக வறுத்து எடுத்துக்கோ. ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலையாக இருக்கட்டும். வெந்தயம் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க ஒரு டீஸ்பூன் போட்டு. நாலே நாலு மிளகா வத்தல் அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து ஊற வச்சு அதை வந்து அப்புறம் வந்து அரை மணி நேரம் கழித்து க கரைச்சி எடுத்துருங்க. மிக்சியில் போட்டு அந்த ஊற வச்சு தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட்டு அப்படியே கரைச்சி எடுத்து அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க அந்த புளி தண்ணியை வந்து. அதுக்கப்புறம் வந்து கடாய் ஒன்றில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக சேர்க்கறது நல்லது. இதுக்கு ஒரு க டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க.
அப்புறம் மிளகா வத்தல் நாலு போட்டுக்கோங்க. அப்புறம் வறுத்து வச்சு அந்த வேர்க்கடலை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து வறு வறுன்னு வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பொடி அரைச்சி வச்ச பொடி வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு சின்னதாக கொஞ்சம் அமுக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோங்கள அதை எடுத்து அதில் ஊற்றிருங்க. அதை ஊற்றிட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் குறைச்சி சிம்மில் வச்சு அது கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. சாதம் வந்து பாஸ்மதி அரிசியில் வந்து நான் ஆக்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சாதாரண அரிசியில் நீங்கள் ஆக்கிட்டு அதை வந்து ஏற்கனவே பழைய இதில் பார்த்த மாதிரி ஆக்கி எடுத்துக்கோங்க. சாதத்தை வந்து சாதத்தை ஆக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை தனியாக வந்து ஒரு அதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து அதை தனியாக எடுத்து அதை வந்து அந்த அந்த இதில் வந்து கு புளியோதரைக்கு வச்சுருக்கிற அந்த குழம்புல வந்து அதில் அப்படியே ஊற்றி உப்பு சாதத்தை போட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது இந்த மாதிரி கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறிடுங்க எல்லாருக்கும். டிஃபன் பாக்ஸில் எடுத்து அந்த புளி தண்ணியில் வந்து இருக்க இருக்கிறதுல வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. கடைசியாக அதை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் கிண்டி கிளறி எடுத்து அதுக்கப்புறம் வந்து டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அதை வச்சுக்கோங்க. சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் திறந்து வச்சுருங்க. திறந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஆறுனதுக்கப்புறம் அதை மூடி வச்சு மூடிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லன்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. நன்றி.